ஆண்டுகள் கர்த்தர் மோசேயோடு பேசல. வாக்குத்தத்தம் உள்ளவர் தான். சரி, இதற்காக இதற்கடுத்து இஸ்ரவேலை வழிநடத்த வேண்டியவர் தான். எண்பது ஆண்டுகள் பேசாதவர். எண்பது ஆண்டுகளுக்கு பின்பதாக மோசே தேவ சமூகத்தை நெருங்கிற பொழுது கர்த்தர் பேசினார். ஆமென். நீங்க நினைச்சு நீங்க பாருங்களேன், நான் இன்னைக்கு உங்களுக்கு சேலஞ்சாவே சொல்றேன், நீங்க தேவ சமூகத்தை எவ்வளவு நெருங்குறீங்களோ கர்த்தர் உங்களோடு கூட முகமுகமாய் பேச ஆசை கொள்ளுகிறார். இது கடைசியா கடைசி காலம். கர்த்தர் அதிகமாய் தம்முடைய பிள்ளைகளோடு பேச விரும்புகிறார். ஏன் தெரியுமா? ஒரு கூட்ட ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க, பாவத்தில் இருக்கிறாங்க. அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிக்கும்படிக்கு மோசேயை போல ஆமென் ஒரு ரட்சகன் இந்த நாட்களில் கர்த்தருக்கு தேவை. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். ஒரு ஆவிக்குரிய சுதந்திரம் தேவை. எத்தனையோ பேர் இன்னைக்கு அடிமைத்தனத்துக்கு நுகத்திற்கு உட்பட்டு இருக்கிறாங்க. அந்த நுகத்திலிருந்து விடுவிக்கிறதற்கு கர்த்தருக்கு ஒரு மோசே தேவை. ஆமென். அந்த மோசே ஆமென் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா என்னன்னா தேவ சமூகத்தை நெருங்காம இருக்கிறாங்க. அவர்கள் எப்பொழுது நெருங்குகிறார்களோ கர்த்தர் மோசேயை கொண்டு செய்த காரியத்தை போல பல மடங்கு அவர்களை கொண்டு இந்த காலங்களில் செய்ய சித்தம் வைத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசே ஆமென் தேவ பர்வதத்தை நெருங்கும் பொழுது ஒரு காரியத்தை புரிந்து கொண்டார். தேவன் பத்தோடு பதினொன்று அல்ல, நாம் ஆராதிக்கிற தேவன் பத்தோடு பதினொன்று அல்ல, அவர் பரிசுத்தம் உள்ள தேவன் என்பதை புரிந்து கொண்டார். ஏன் தெரியுமா? அவர் நெருங்கும் பொழுது தேவனுடைய சத்தம் கேட்குது, மோசே நீ மற்றவர்களை போல.